வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு கருணக்கிழங்கு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு மண்பானையில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். அதில் வந்து வெந்தயம் தாளிச்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடும் தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு 50 கிராம் வெங்காயம் இருந்தால் போதும். இந்த குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். இது காலையில் செஞ்சு மத்தியானம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா அது ஊறும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் 50 கிராம், பூண்டு வந்து நான் ஒரு கூடு அப்படியே இருக்கிறத அப்படியே சேர்த்துருக்கேன். ஒரு 10லேருந்து 15 பல் போல் நான் போட்டிருக்கேன். அது பெருசாக இருக்கிறனால கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரே ஒரு தக்காளி மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பூண்டு நல்லா வதங்கட்டும், வெங்காயமும் பூண்டும். இந்த கருணக்கிழங்கு பார்த்திங்கன்னா இப்படி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்க்கலாம். குக்கர்லாம் நான் வேக வைக்கல, நார்மல் பாத்திரத்துலேயே நம்ம வேக வச்சோம் அப்படின்னா சரியாக இருக்கும். ஒரு கத்தியை விட்டு பார்த்திங்கன்னா அது உள்ளே போகணும், அதான் அது வேகிற பதம். இப்போ ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம இதில் புளி விட போகிறோம், அதனால் ரொம்ப புளி தக்காளி புளிப்பு தேவையில்லை. புளியோட புளிப்பு தான் இந்த குழம்புக்கு வேணும். பைல்ஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, இந்த மாதிரி மோஷன் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் இந்த கருணக்கிழங்கு தாராளமாக எடுத்துக்கலாம். கடைகளில் லேகியமாகவும் விற்கும். இது அப்பப்போ நீங்கள் வீட்லேயும் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. ஆனால் என்ன, இந்த கிழங்கு அரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கி கிழங்கு நல்லா வற்ற வச்சிடணும். கிழங்கு நல்லா வற்றி போன பிறகு தான் நம்ம சமைக்கவே எடுக்க முடியும். அப்படியே எடுத்து சமைச்சோம்னா கருணக்கிழங்கு வந்து அரிப்பெடுக்கும். இதில் வந்து நான் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ரொம்ப மருத்துவ குணமும் உள்ளது. எல்லா கிழங்கையும் சாப்பிட்றத விட இந்த ஒரு கிழங்கு சாப்பிட்றது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பப்போ இந்த நாட்டு காய்கறி நாட்டு கிழங்குகளையும் சேர்த்து பாருங்கள். உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். டாக்டர்கிட்ட போகிறத நம்ம குறைச்சிக்கலாம். கருணக்கிழங்கு மசியலும் செய்வாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் கருணக்கிழங்கு மசியல் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான புளி வந்து நான் கொஞ்சோண்டு எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து முழுசாக போடலை, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இது புளியை ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதுவே போதும். இதுக்கு எந்த மசாலாவும் நம்ம அரைக்கலாம் வேண்டாம். ஆல்ரெடி நம்ம புளிக்குழம்பு மசாலாவில் எல்லாமே சேர்த்துருக்கோம், அதனால அதுவே போதும். இப்போ நல்லா மசாலாவை வந்து இதில் பெரட்டி ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த புளியோடு அந்த மசாலாவும் சேர்த்து இது பண்ணும்போது நல்லா ஒன்று போல் சேர்ந்து வரும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருணக்கிழங்கு வேக வச்ச கருணக்கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து 2 நாள்னாலும் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே வச்சு சாப்பிட்லாம். ஆனால் அதுக்கு மேலே வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதில்லை. புளி ரொம்ப சேர்க்கவும் கூடாது. இந்த மாதிரி நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கிழங்குல எல்லாம் அந்த மசாலாலாம் பெரல்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு மண் சட்டி வந்து நான் புதுசு, நான் பழகிறது, அதனால் கொஞ்சம் எசக்கு பசக்காக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சாப்பாட்டுக்கு வந்து சுடு தண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அந்த தண்ணியை சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் பத்தாது குழம்பு இன்னும் கொதித்து வர்றதுக்கு, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பிடி கருணைன்னு சொல்லுவாங்க இங்கிட்டு, அங்கே ஊர் பக்கம்லாம் கருணைக்கிழங்குன்னு தான் சொல்லுவாங்க இதை. இப்போ வந்து அது நல்லா கொதித்து வந்துச்சு. இப்போ தேங்காய் பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைனா அப்படியே கூட விட்டுறலாம். நல்லா தேங்காய் அது கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் தேங்காய் ஊற்றிட்டு அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சுருக்கேன். ஏற்கனவே இது மண்பானைங்கிறனால கொஞ்சம் சூடு இருக்கும், சீக்கிரம் கொதிச்சிரும். அவ்வளோதான். இது வந்து தேங்காய் ஊற்றி நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். வழக்கம் போல் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு குழம்பு ரெடி ஆயிரும் நமக்கு. அவ்வளோதான். சூப்பராக டேஸ்டியான கருணக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை காலையில் வச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்டு பாருங்களேன், நைட்டு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மருத்துவ குணம் உள்ள குழம்பு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா அடுப்பை அமர்த்திட்டு அது குழம்பு கொதிச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ கொதிச்சு முடிஞ்சிருச்சு. நான் ஆஃப் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து தாளிப்பு மட்டும் நான் கொடுத்துட்டு அப்படியே நம்ம குழம்பு இறக்கிக்கிற போகிறோம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது காலையிலங்கிறனால அடுப்பு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். Thank you.